வீட்டில் செல்வம் பெருக 7 குதிரைகள் ஓவியத்தை வந்து நம்ம வைப்போம். அது வந்து எந்த திசையில வைக்கணும், எந்த திசையில வைக்கவே கூடாது, அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து நேர்மறை சக்திகள்லாம் அதிகரிக்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் கடைபிடிப்போம். அதுல ஒண்ணுதான் இந்த 7 குதிரை கொண்ட படம். அந்த படத்தை வீட்டில் வைக்கிறனால நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஆனா அது எப்படி இருக்கணும்னு இருக்கு. அந்த 7 குதிரைகள் ஒரு சில இது நீர்ல ஓடுற மாதிரி இருக்கும், சில இது நிலத்துல ஓடுற மாதிரி இருக்கும். அது எந்த திசையில வைக்கணும், எந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் முழுமையா இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
சூரிய பகவான் வந்து 7 குதிரை ரதத்துல சவாரி செய்யும் படத்தை வீட்டுல வச்சோம் அப்படின்னாவே வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா சில இது தண்ணீர்ல ஓடுற மாதிரி இருக்கும், சில இது நிலத்துல ஓடுற மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த தண்ணீர்ல ஓடுற மாதிரி இருக்கிற படத்தை தயவு செஞ்சு வீட்டுல மாட்டி வைக்காதீங்க. இந்த 7 குதிரை ஓவியம் இருக்கக்கூடிய படம் மங்களகரமானதாக எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில இது பாத்தீங்கன்னா நீல நிறத்துல இருக்கும், சில இது பாத்தீங்கன்னா சிவப்பு நிற பின்னணியோட இருக்கும். இதுல நீல நிறத்துல பின்னாடி இருக்கக்கூடிய 7 குதிரைகள் ஓவியம் அப்படிங்கிறது சனி கிரகத்தை குறிக்குது. இது வந்து வீட்டுல அமைதியை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஆனா இது வந்து ஒரு நீர்ல இருக்கிற மாதிரி அந்த நீல கலர்லயே இருக்கக்கூடாது. இதுவும் நிலத்துல அந்த குதிரைகள் போற மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த நீல நிறத்துல இருக்கக்கூடிய ஓவியத்தை நம்ம வாங்கணும். இதுலயே சிவப்பு நிற பின்னணியோடு இருக்கக்கூடிய 7 குதிரை படம் இருக்கு அப்படின்னா அது வந்து செவ்வாய் கிரகத்தோட தாக்கத்தை ஏற்படுத்தும். சமூகத்துல ஒருவருக்கு மரியாதை அதிகரிக்கணும் அப்படின்னா இதை வந்து நீங்க வீட்டுல வைக்கலாம். வீட்டுல அமைதியையும் லட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கும். ஆனா இதுலயும் வெள்ளை நிற 7 குதிரை படம் தான் வீட்டுல வைக்கணும். இந்த 7 அப்படிங்கிற எண் வந்து ரொம்ப ஆன்மீகத்தோடு தொடர்புடைய எண். இது ஒரு அதிர்ஷ்ட எண்ணாகவும் கருதப்படுகிறது. இந்த 7ங்கிற இதுல பாருங்களேன், வானவில்லோட நிறங்கள் 7, 7 பெருங்கடல்கள்னு சொல்லுவோம், 7 விண்மீன்கள்னு சொல்லுவோம், 7 முனிவர்கள் சப்த ரிஷிகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி 7 அப்படிங்கிற எண் வந்து நேர்மறையான நல்ல அர்த்தத்தை வந்து கொண்டுள்ளது. இந்த 7 குதிரை ஓவியம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. இந்த 7 குதிரை ஓவியத்தை வீட்டுல வச்சிருந்தோம் அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை குறைக்க செய்யும். ஆனா இந்த 7 குதிரைகள்ல வந்து சங்கிலியாலோ கயிறுனாலோ கட்டப்பட்ட மாதிரி ஓவியம் வந்து இருக்கக்கூடாது. சில 7 குதிரை ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீல கலர்ல அழகா இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து சந்திரன் வந்து பின்னணியில தெரிவாரு. இது வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாக சொல்லப்படுகிறது. உங்க தொழில்ல வந்து முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் அதில் முன்னேற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்காம இருந்தது அப்படின்னா இதை வைத்து நீங்கள் தினமும் இதில் வந்து கண் விழிக்கிறப்ப இல்லை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றமும் ப்ரமோஷனும் உங்களுக்கு வேலையில் கிடைக்கும். ஆனால் இந்த குதிரைகள் வாங்கும்போது அந்த குதிரைகள் வந்து தாறுமாறாக அது மாதிரி கண்ட வாக்கில் ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது அதனுடைய கால்கள் திசைக்கு ஒரு பக்கமா செதறி ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படியே 7 குதிரைகளோட கால்களும் அப்படியே நேரா இருக்கிற மாதிரி சீராக இருக்கும் மாதிரி இருக்கணும். இந்த சீனர்களோட ஃபெங்சுய் படி பார்த்தீங்கன்னா இந்த 7 குதிரைகள் படம் அப்படிங்கிறது வேகம், வீரம், விடாமுயற்சி, அதிர்ஷ்டத்தோட சின்னமாக சொல்லப்படுகிறது. அதாவது தொழில், திருமணம், உடல் நலம், குழந்தைகள், தனிப்பட்ட வளர்ச்சி, கல்வியில, வீட்டில் அமைதி அனைத்தும் இந்த 7 குதிரைகள் படத்தால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த 7 குதிரைகள் படம் வாங்குறப்ப தயவு செஞ்சு அதனுடைய பின்னணியை கவனிக்கணும். அதாவது கடல்ல நீர்ல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதற்கு பிறகு அப்படியே தூசி, கொந்தளிப்பு, சூரிய அஸ்தமனம் இது மாதிரி இருக்கவே கூடாது. இந்த மாதிரி எதிர்மறையான வானிலையை சித்தரிக்கும் பின்னணியில எது இருந்தாலும் அந்த 7 குதிரை படத்தை வாங்காதீங்க. இந்த ஓவியத்தை படுக்கை அறையில வைக்கக்கூடாது. அதே போல பூஜை அறையிலையும் நம்ம வைக்கக்கூடாது. கழிவறைக்கு எதிர்த்தாப்புல அந்த குதிரை படம் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. பிரதான கதவுக்கு எதிராக இந்த 7 குதிரை ஓவியத்தை தொங்க விடக்கூடாது. வெள்ளை குதிரை அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒற்றை ஓடும் குதிரையை வாங்காதீங்க. ஏன்னா அது துரதிர்ஷ்டமாக கருதப்படுது. நீங்க வீட்டுல வந்து இந்த ஒரே ஒரு குதிரை இருக்கிற மாதிரி படத்தை வந்து வைக்காதீங்க. 7 குதிரை ஓவியங்கள்ல பின்னாடி வந்து சூரியன் உதிக்கும் வகையில இருக்கிறது மிகவும் மங்களகரமாக சொல்லப்படுகிறது. ஒருத்தரோட வாழ்க்கையில வெற்றியையும் செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்க செய்யும் இது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு நாம கிழக்கு திசையை நோக்கி இந்த படத்தை மாட்டி வைக்கணும். நீங்க வேலை செய்யற இடத்துல பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னா வடக்கு திசையில ஓடும் குதிரைகளோட படத்தை மாட்டணும். வாழ்க்கையில பெயர், புகழ், மரியாதை வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீட்டுல தெற்கு திசை நோக்கி இந்த குதிரை படத்தை மாட்டி வைக்கலாம். இப்படி நீங்க மாட்டும் போது வாழ்க்கையில உங்களுக்கு புகழும் செல்வமும் கிடைக்கும். கடன் தொல்லையால கஷ்டப்படுபவர்கள் ஒரு ஜோடி குதிரை பொம்மைகளை கூட மேற்கு திசையில வைக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.